PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் வந்து பாராளுமன்றத்துல பரபரப்பா ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அது இன்னைக்கு வந்து அந்த JPC அந்த கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பட் அந்த மசோதா ஒட்டி இப்ப வந்து ஒரு பெரிய அரசியல் பூகம்பமே வெடிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் எப்பவும் போல வந்து இது பழிவாங்கும் மசோதா, இது எப்படி ஈடியை வச்சு பழி வாங்குறாங்களோ அதே மாதிரி இன்னுமே இது வந்து பிஜேபி அல்லாத மாநிலத்துல எல்லா முதல்வர்களையும் பழி வாங்குற மசோதா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன மசோதா வந்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல, இது அப்பம் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. அதாவது ஒரு ஊர்ல ஒரு சாமி வந்து சொன்னாராமா, எல்லா பத்தினிகளும் நாளைக்கு காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். அப்ப உடனே ஒரு 4 பொம்பளைங்க, ஐயோ இது எனக்கு எதிராக நடக்குது, எனக்கு எதிராக நடக்குது அப்படின்னாங்களாம். அதே மாதிரி இன்னொரு நாள் வந்து எல்லா தொழிலதிபர்களும் நேர்மையா நடந்துக்கணும், உடனே கடன் வாங்காம பண்ணணும், கடனை திருப்பி கொடுத்துடணும், முடிந்தால் நீங்கள் கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ இது எனக்கு எதிராக நடக்குது, நான் வந்து கடனும் வாங்க மாட்டேன், பணமும் போட மாட்டேன், அடுத்தவங்க வீட்டுல திருடித்தான் பழக்கம், என்னை இவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்ற மாதிரி ஐயா ஒரு சட்டம் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து 30 நாள் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படாமல் இருக்கும்னு சொன்னால் அப்ப அந்த ஆள் உடனே அமைச்சரவையிலிருந்து வெளியில வந்துடணும். இவ்வளவுதானே சொல்றாங்க. நாளைக்கு நீங்க திரும்பி போய் கேஸை எப்படி ராகுல் காந்தி சால்வ் பண்ணிட்டு வந்தாரோ, எப்படி பொன்முடி யாரை பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டு சால்வ் பண்ணிட்டு வந்தாரோ, அந்த மாதிரி இல்ல செந்தில் பாலாஜி போய் ஒரு வீட்டுல பார்த்துட்டு வந்து அந்த வீடு திடீர்னு நெருப்பு பத்திக்கிச்சோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நீங்க சால்வ் பண்ணி திருப்பி வந்துருங்க, கிளீன் சீட்டா வந்துருங்க. இவ்வளவுதானே சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் தப்பு இல்லையே. அதாவது ஒரு குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்டவன் 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 30 நாளுக்குள்ள கூட உன்னால போய் காவல் நிலையத்திலேயோ அல்லது நீதிமன்றத்திலேயோ நீ செய்தது தப்பு, தப்பு இல்லை அப்படின்னு நிரூபிக்க முடியாதுன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவ்வளவுதானே. சோ நாளைக்கு நீங்க திரும்பி வந்துருங்க, திரும்பி அமைச்சர் ஆயிடுங்க. இப்ப செந்தில் பாலாஜி 3 முறை அமைச்சர் ஆகலையா, நாளைக்கு வரலாற்றுல என்ன எழுதுவாங்க? இவரு நம்ம துரைமுருகன் தமிழ்நாட்டில் 6 முறை அமைச்சராக இருந்தார். எப்போ? திமுக ஆரம்ப காலத்துல இருந்து இருந்தார் அவரு. செந்தில் பாலாஜி 6 முறை இருந்தார். அவர் எப்போ அதிமுகல இருந்து வந்தார், என்ன ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்து அமைச்சரானார். சோ சரித்திரம் எப்படி எழுதும்னா, துரைமுருகன் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் 6 முறை அமைச்சராக அப்படின்னு எழுதுவாங்க. நல்லது தானே? எவனாவது கேட்க போறானா உன்னை யாரையும் 6 முறை வர சொன்னது, எவன் வெளியில அனுப்பிச்சதுன்னு ஏதாவது கேட்க போறாங்களா? நாட்டுல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. RN Ravi அதை வந்து ரொம்ப அழகா கொண்டு போறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ 1.25 வருஷத்துக்கு முன்னாடியோ செந்தில் பாலாஜி அமைச்சரவையில இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். தான் இருக்கிற இடம் சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அசுத்தங்களை அகற்றுவதற்காக அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. இல்ல இல்ல அது அமைச்சருக்கு, அது ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? உள்துறை அமைச்சரோட அன்னைக்கு ராத்திரி பேசுறாரு. உடனே ரைட்டுங்க, செந்தில் பாலாஜி இருந்துட்டு போட்டோம், இத்தனை நாள் இங்க கழிப்பறை இல்லாம தானே போயிட்டு இருந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிப்பறை இல்லாம போயிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுட்டாரு. இப்ப கழிப்பறை கட்டிட்டாங்க, சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இதுல எதுக்கு திமுக அசரணும்? அவங்க சொல்லலாமே, என்னிடம் குற்றவாளிகள் யாரும் இல்லைன்னு சொல்லலாமே. ஏற்கனவே சிபிஐ வந்து ஸ்டாலின் ஐயாவை கேட்காம எந்த அரசு அலுவலகத்திலையும் போய் ரைடு பண்ண முடியாது, சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க.
இல்ல, பட் இது நம்ம நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் இதனால நம்ம யதார்த்தமா பார்த்தோம்னா இதே வந்து முதலமைச்சர் அந்த டெல்லி முதலமைச்சர் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவரும் அப்படிதான் ஜெயில இருந்தார். அப்ப அவரோட பதவியும் பறிப்பே இருக்கும். சப்போஸ் இந்த பில்லு பாஸ் ஆயிருச்சுன்னா அவருக்கும் இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், டெல்லியில இதே எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கட்டும், அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு எல்லாமே இந்த லானால இந்த பில்லுனால ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகுதுல்ல.
பாதிப்பு இருந்திருக்கும்னு நீங்க வச்சுக்கோங்க. இப்ப அவருக்கு வந்து இந்த பில்லு இல்லாத கட்டத்துல தானே அவங்க கெஜ்ரிவால் வந்து ஜெயிலுக்கு போனாரு, இப்ப கோர்ட்டு சொல்லி ஜெயிலுக்கு போனாரு. அப்புறம் தேர்தல் நடக்கும்போது கோர்ட் என்ன சொல்லுச்சு? இவர் நாட்டு மக்களோட பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது, இவர் ஒரு முக்கிய தலைவர், இவர் தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும், ஆனால் சீஃப் மினிஸ்டருன்னு கையெழுத்து போடக்கூடாது, எந்த ஒரு ஃபைல்லையும் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்தது. போய் ஜெயிச்சாரா? ஜெயிக்கல. அதற்கப்புறம் டெல்லியில வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அப்ப இவரை விடுவிச்சுட்டாங்க, ஜாமீன் கொடுத்து விடுவிச்சுட்டாங்க, வெளியிலேயே வந்துட்டாரு. இருந்தாலும் சிஎம் ஆகக்கூடாதுங்கிறது மட்டும்தான் இருந்தது. அதிஷிங்கிறவங்களை சிஎம் ஆக்கிட்டு வந்தாரு, ஜெயிச்சாரா? சோ ரெண்டு விதத்துல இந்த பில் இல்லாத நிலையில கெஜ்ரிவால் வந்து ரெண்டு முறை அவருக்கு வந்து தேர்தலை சந்திச்சிருக்காரு. யாரா? மக்களை சந்திச்சிருக்காரு. எப்படி சந்திச்சிருக்காரு? ஒரு முறை ஜாமீன் கொடுக்கப்பட்டு தெள்ள தெளிவாக சந்திச்சிருக்காரு. இன்னொரு முறை பரோல் கொடுக்கப்பட்டு அல்லது விடுப்பு கொடுக்கப்பட்டு சந்திச்சிருக்காரு. ரெண்டு முறையும் அவர் ஜெயிக்கலையே. ரெண்டு தேர்தல்லையுமே 7க்கு 7 ஊத்திக்கிச்சு. இங்க சட்டமன்றத்துல ஒரு 15 தொகுதிகள் மட்டும் கிட்டத்தட்ட 25 வருடமா கெஜ்ரிவால் வெற்றி பெற்றுட்டு இருக்காரு. அதை வந்து இன்னி வரைக்கும் பிஜேபியோ காங்கிரஸோ வெற்றி பெற முடியல. ஒரு 3 தேர்தலா 15 தொகுதி மட்டும், மற்றதெல்லாம் அவர் தோத்து தானே போனாரு. சோ இதனால என்ன பாதிப்பு அவருக்கு வந்திருக்கும்? இப்ப நாளைக்கு இதே இந்த சட்டத்தின் மூலமாக அவர் நீக்கப்பட்டா மட்டும் அவரால் நாளைக்கு சட்டமன்றத்துல ஜெயிச்சிட முடியுமா? அல்லது பாராளுமன்றத்துல ஜெயிச்சிட முடியுமா? மக்கள்கிட்ட போய் என்ன சொன்னாரு அவரு? என்ன பழி வாங்கிட்டாங்க, சம்பந்தம் இல்லாம என் மேல கேஸ் போட்டாங்க, சாராய வழக்கில் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு தானே அவர் சொன்னாரு. மக்கள் ஏத்துக்கிடலையே. செந்தில் பாலாஜி விஷயத்துல எடுத்துக்கோங்க, அடுத்த தேர்தல்ல கூட நீ அமைச்சராக கூடாது அப்படின்னு சொல்லித்தான் இப்ப அவரை வெளில விட்டுருக்காங்க. இப்ப சொல்லி வெளில விட்டுருக்காங்க. இந்த சட்டம் இருந்திருந்தா என்ன இருந்திருக்கும்? அதே தான் நடந்திருக்கும், அதே தான் நடந்திருக்கும். சோ என்ன பாதிப்பு அதனால வரப்போகுது? பொன்முடி ஐயா போய் சுப்ரீம் கோர்ட்ல அப்படி இப்படி பண்ணி வெளில வந்திருக்க முடியாதா? அல்லது செந்தில் பாலாஜி வெளில வந்திருக்க முடியாதா? அல்லது கெஜ்ரிவால் வர வேண்டிய நேரத்துல வெளில வந்திருக்க முடியாதா? வந்திருக்க முடியும். பட் தேர்தலை சந்தித்த கெஜ்ரிவால் தோத்து போறாரு. செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே பட்டி அரசியல்னா என்ன?
இது ஏன் அவசியம் நினைக்கிறீங்க? குறிப்பா இப்ப ஏன் அவசியம்? இந்த சட்டம் கொண்டு வரதுக்கான அவசியம் என்ன?
உண்மையை நான் தான் சொன்னேன் உங்களுக்கு. ஆளுநர் வந்து பாக்குறாரு தன்னுடைய அமைச்சர்கள் யாராக இருக்காங்கன்னு பார்த்தா கேடியாகவும் முள்ளமாரியாகவும் கேப் மாதிரியாகவும் முடிச்சவைக்கு மாதிரி இருக்கிறவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இந்த வழக்குல வந்து அது 10 ரூபா பிரச்சனை இல்லை, செந்தில் பாலாஜி. இது செந்தில் பாலாஜியோட இடி வழக்கு வந்து 3000 பக்கம் உள்ள ஒரு குற்றப்பத்திரிகை. இவர் என்னுடைய அமைச்சரவையில இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா இந்த அமைச்சரவையில் இருப்பவர்கள் தான் ஆளுநருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணணும். Council of minister should report to the governor, அப்படித்தான் அதனுடைய இது. சோ இந்த ஆள் ஏற்கனவே தப்பா இருக்காரு, கலீஜு, இவரை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், அதனால நான் நீக்கிறேங்கிறார். நீக்குவதற்கு உங்களுக்கு சட்டம் இல்லைங்கன்றாங்க. அப்படியா, இந்த சட்டத்தை வச்சுக்க. பாராளுமன்றத்துல தான் நிறைவேற்றப்பட்டது. இந்த பாராளுமன்றம் கூடியது வந்து 21 அமர்வுகளுக்காக. 21 அமர்வுகள்ல கூச்சலிட்டு ஏமாத்தி கதை பண்ணி கத்தி சேம் சேம்னு கத்தி எல்லா படப்பையும் கெடுத்தாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எந்தெந்த பில்லெல்லாம் பாஸ் பண்ணோம்னு நினைச்சதோ அத்தனையும் பாஸ் பண்ணிடுச்சு. எந்த குழப்பமும் இல்லை. பாராளுமன்றத்துல விவாதிச்சு தானே அது நடக்குது. வேற என்ன வேணும் உங்களுக்கு? விவாதிக்கணும்னு நினைக்கிறவங்களோட விவாதிச்சு நடந்தது, வெளியில போகணும்னு நினைக்கிறவங்களோட ஒன்றும் பண்ண முடியாது. சோ நேர்மையா வந்திருக்கு, அந்த சட்டத்தை பேஸ் பண்ணுங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? மன்மோகன் சிங் ஐயா வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. என்ன சட்டத்தை கொண்டு வர்றாருன்னா, ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டால் அவருடைய எம்பி எம்எல்ஏ பதவி போயிடும். ஆனால் அவர் அப்பீலுக்கு போய் கேஸை முடிக்கிற வரைக்கும் அதை நான் நீக்க மாட்டேன். இப்படித்தான் வந்து அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. ராகுல் காந்திக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஏன்னா அவருக்கு நேர்மையா இல்லைன்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப கடுப்பாயிடுவார். காப்பியே அவருக்கு வெள்ளையா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நேர்மையான மனுஷன் அவர். என்ன பண்றாரு, அந்த சட்டத்தை வச்சு கிழிக்கிறாரு. ஏய் நான்சென்ஸ், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அது எப்படி அவனுக்கு டைம் கொடுக்கலாம்? கோர்ட்டு தண்டனை கொடுத்த மறு நிமிஷம் அவன் எம்எல்ஏ இல்ல, எம்எல்ஏ எம்பி இல்லைன்னு அவரு தான் கிழிச்சாரு. கடைசியில அவரு தான் மோடி வழக்குல போய் மாட்டினார். திருடன் பேரை சொல்லும் போதெல்லாம் மோடி பேர் வருதுன்னு சொல்லி மாட்டினது அவரு தான். அடுத்த நாள் அவரை எம்பில இருந்து தூக்கிட்டாங்க. குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருந்தார். எப்படி நீக்குவீர்கள்? எனக்கு அப்பீல் இருக்கிறது, இந்த நீதிமன்றம் குஜராத்தில் இருந்து வந்தது, இந்த தீர்ப்பை நான் மறுதளிப்பேன் அப்படின்லாம் கத்திட்டு கடைசியில சுப்ரீம் கோர்ட்ல போய் கிளீன் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டார். இப்ப திருப்பி அவர் எம்பியா இருக்காரு. ஏதாவது தப்பு நடந்ததா? அந்த கிழிச்சது யாரு? ராகுல் காந்தி. வாய்ப்பு கொடுத்தாரு மன்மோகன் சிங், உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? நீங்க அப்பீலுக்கு போய் அதுல தண்டனை ஊர்ஜிதமான உடனே, அதாவது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. இவர் கிழிச்சார். நோ நோ நோ, தப்பான ஆட்கள் அரசவையிலே இருக்கக்கூடாது, இந்தியாவிலே இருக்கக்கூடாது, உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு கிழிச்சார். கடைசியில இவருக்கே பிரச்சனையாகி போச்சு. சோ இந்த மாதிரியான நாடக நடிப்பெல்லாம் விட்டு தொலைங்க. எங்களுக்கு அதை பத்தி தேவையில்லை. தண்டனை கொடுத்தால் அதை நீங்கள் மறுதளிக்க முடியவில்லை என்று சொன்னால் எம்பி பதவியிலிருந்து இறங்குங்க, அமைச்சரவையிலிருந்து தயவு செஞ்சு இறங்குங்க, அமைச்சரா இருக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. அவ்வளவுதான் சொல்றோம்.
அடுத்தது இங்க விபி கேண்டிடேட் இரண்டு பக்கமுமே அறிவிச்சிட்டாங்க. என்டிஏ தரப்புல இருந்து ஒரு தமிழர், அங்க வந்து ஆந்திராவை சேர்ந்த ஒரு முன்னாள் நீதிபதி அறிவிச்சிருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அறிவிக்கிறப்பயே வந்து இது வந்து திமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கும். ஒரு தமிழரை வந்து ஆதரிக்காம போனா அதை ஒரு குற்றச்சாட்டா அமையும், ஆதரிச்சா வந்து புள்ளி வைத்த கூட்டணியில ஒரு பிரச்சனை சலசலப்பு ஏற்படும் நினைச்சாங்க. பட் அது கட்சி திருமதி kanimozhi அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, தமிழருங்கிறனால ஆதரிச்சிட முடியுமா, அவர் சித்தாந்தம் வேற, ஒரு RSS காரரு, அதனால நம்ம வந்து இதை ஆதரிக்க மாட்டோம்னு வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாங்க. இதனால திமுக ஏதாவது பேக் ஃபயர் ஆகுமா?
இல்லைங்க, அவங்க மாதிரி வெக்கங்கட்டவங்க உலகத்துல யாருமே கிடையாது. நான் எல்லாரையும் சொல்லல, அதுல ஒரு 10% நல்லவங்க இருக்காங்க. 98லயும் 99லயும் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து எம்பி ஆகிறாரு. 99ல யாருடைய கூட்டணியோட ஆகிறாரு? திமுக கூட்டணியோட தான் ஆகிறாரு. பிஜேபி 98ல அதிமுகவோட கூட்டணி அமைத்து 182 சீட் வெற்றி பெறுகிறது. ஜெயலலிதா அம்மா அந்த சுப்பிரமணிய சாமிங்கிற ஒரு பற்றாளர், ஒரு நேர்மையான மனிதர், அவர் சொன்ன சதியில மாட்டிட்டு சோனியா காந்திக்கு இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆட்சியை கலைச்சிட்டாங்க. 99ல திரும்ப தேர்தல் நடக்குது. கேப்ல சர்ன்னு டிஎம்கே உள்ள வந்து பூந்துருச்சு. அப்போ இதே சிபி ராதாகிருஷ்ணன் அப்பயும் RSSல தானே இருந்தாரு. அவர் RSS சித்தாந்தவாதி தானே, அவரை ஆதரிச்சு தானே நீங்க வந்து ஓட்டு கேட்டீங்க கோயம்புத்தூர்ல. இந்த RSS கதையெல்லாம் இங்க வந்து சொல்லாதீங்க. உங்களை மாதிரி உங்களை விட பன்மடங்கு அஜால் குஜால் பண்ணக்கூடிய ஈவே ராமசாமி ஐயாவையே நாங்கெல்லாம் பார்த்திருக்கோம். அதை இன்னும் கொஞ்சம் மாடஸ்டா பண்ணக்கூடிய அண்ணாதுரை ஐயாவே பார்த்திருக்கோம். உங்களெல்லாம் பாக்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த RSS கதையெல்லாம் சொல்லாதீங்க. ISIS ஓட எவனா தொடர்பு வச்சிருக்கான்னா தயவு செஞ்சு அவனை நீக்குங்க. இப்ப இந்த இது வந்துச்சு இல்லையா, NIA வந்தது இல்லையா, NIA வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இத்தனை அரெஸ்ட் ஆகுது இல்லையா, அதுக்காக வெக்கப்படுங்க, வருத்தப்படுங்க. RSS கதையை சொல்லாதீங்க. ரைட். இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன். அவர் வந்து தமிழருங்கிறது தாங்க மட்டும் இது சாதனை இல்லைங்க, அவர் RSSங்க, அதனால நாங்க ஒத்துக்க மாட்டோங்க சொல்லிட்டு போங்க. இப்ப சாதிக்காரர் ரெட்டி, ரெட்டினா சாதி தானே, ரெட்டி சாதிக்காரருக்கு ஓட்டு போடுங்க, எவன் வேணான்றான். ஆனால் நானும் ஜெயலலிதாவோ பிரதமரா இருந்திருந்தால் அழகா சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருப்போம், நீ போயிட்டு அவர் ரெட்டிக்கு ஓட்டு போடு, ஆந்திரா மணவாடு அப்படின்னு சொல்லி ஓட்டு போடு, அப்பதான் திமுகவை சாவடிக்க முடியும். பார் அங்க பார், NDAல இருந்தாலும் அங்க மணவாடுன்னு சொல்லி அவன் ஓட்டு போட்டான். ஆனா உங்க அப்பா விவி கிரிக்கு ஓட்டு போடல, இவருக்கு தான் சஞ்சீவ் ரெட்டிக்கு தான் ஓட்டு போட்டாரு. உங்க அப்பா மூப்பனாரை வந்து முன்னிறுத்தல, வேட்டி கட்டிய பிரதமர் வரக்கூடாதுன்னு நினைச்சாரு, தேவேகவுடாவையும் மற்றவங்களையும் தான் ஆதரிச்சாரு. நீங்க அடிப்படையில இந்த இந்த விஷயத்துல வந்து, அதாவது மத்திய அரசுல வந்து தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல வந்து ஜனாதிபதி விஷயத்துல கலாமுக்கு வந்து 2 முறை அநியாயம் பண்ணீங்க. 2 முறையும் பிரதிபா பட்டேல் மாதிரி ஒருத்தரையும் இன்னொருத்தரையும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்க, தோத்து போயிட்டீங்க. அப்துல் கலாமே விலகிட்டாரு, வேணாங்க இந்த மாதிரி எல்லாம் இவனுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நான் ஜனாதிபதி ஆகணும்னா அதுக்கு பதிலாக நான் நல்ல வேலையை பண்றேன்ட்டு விலகிட்டாரு. ஸோ ஒரு தமிழனும் டெல்லியில கோலோச்ச கூடாதுங்கிறதுல நீங்க தெளிவா இருந்தீங்க. மாறி மாறி எதுக்கோ ஒரு காரணம் சொல்றீங்க. மாறனை தவிர இன்னொரு தமிழன் அங்க இருக்கக்கூடாது. இதுதான் 2004 வரைக்கும் நீங்க ஸ்ட்ராங்கா கடைபிடிச்ச ஒரு விஷயம். 2004க்கு அப்புறம் நீங்க மத்திய சபைக்கு போயிட்டீங்க. அங்க ஆராசா மாதிரி எத்தனையோ பேர் உள்ள வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை தெரியல. ஸோ இந்த தமிழன் கதையெல்லாம் என்கிட்ட நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்லியிருக்க முடியும். ஆனால் சந்திரபாபு நாயுடுவும் முடியாதுன்ட்டாரு, ஜெகன் ரெட்டியும் முடியாதுன்ட்டாரு. இந்த மணவாடு கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, எங்களுக்கு இந்த ரெட்டியை பத்தி தெரியும், அவர் காங்கிரஸுக்காக ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி, இத்தனைக்கும் தெலுங்கானால தான் அவர் பண்ணாரு, ஆந்திரால இல்ல. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எந்த தப்பும் பண்ணல, இருந்தாலும் அவரும் கவலைப்படல.
இது இன்னொரு பக்கமும் சொல்ல என்ன பண்ணுதுன்னா, அதே பிஜேபி கூட கூட்டணி இருக்கிற அங்க ஆந்திரால இப்ப இருக்கிற ஆளும் கட்சிக்கு அது பெரிய தர்ம சங்கடத்தை உண்டாக்கும். எப்படி வந்து தமிழரை ஆதரிக்காம போனா இங்க பிரச்சனை ஆகுமோ, அதே மாதிரி அங்க வந்து பவன் கல்யாண் அந்த சந்திர இவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறாங்க.
உண்மை அதைத்தான் நான் சொன்னேன். நானும் ஜெயலலிதாவோ பிரதமராக இருந்திருந்தா கண்டிப்பா சந்திரபாபு நாயுடுவை நீ வந்து மணவாடுக்கு ஓட்டு போடு, எதிராக ஓட்டு போடு, அது மணவாடு தான் முக்கியம்னு சொல்லு, அப்பதான் டிஎம்கேக்கு வந்து புரியும், டிஎம்கே ஆதரிக்கிற நிறைய அறிவாளிகளுக்கு அது புரியும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அப்படி சொல்லல. அவர் தான் வந்து என்டிஏல இருக்கேன் அதனால நான் பண்றேன்னு சொன்னாரு, நேர்மையா சொன்னாருன்னு சொன்னேன். ஏன்னா இந்த ரெட்டி ஒன்னும் வெறும் நீதிபதியாய் வந்து ஸ்ட்ரைட்டா விபி ஆயிரல. அண்ணா ராகுல் காந்திக்கு நிறைய வேலை செஞ்சிருக்காரு, காங்கிரஸுக்கு நிறைய வேலை செஞ்சிருக்காரு. இன்னும் நேர்மையா அப்படியே நீதிபதியா வந்து அப்படியே விபியில உட்கார்ந்துடல. அதுக்காக அவர் தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லல, அரசியல் வேலையை செய்தார், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அதனாலதானே ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இல்லைன்னா ஜெகன்மோகன் ரெட்டி எதுக்கு வந்து ஓட்டு போடணும்? நாயுடு ஓட்டு போடும்போது இங்க அதிமுக ஒண்ணு ஓட்டு போட்டுச்சுன்னா திமுக ஓட்டு போடாது, அதிமுக ஒண்ணு ஆதரிச்சுன்னா திமுக வெளிநடப்பு செஞ்சு வேணா காசை வாங்கிக்குமே ஒழிய ஓட்டு போடாது, எதிர் ஓட்டு போடாது அல்லது ஆதரவு ஓட்டு போடாது. ஆனா அங்க அப்படி இல்லையே. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியும் ஓட்டு போடுறாரு, சந்திரபாபு நாயுடும் ஓட்டு போடுறாரு. யாருக்கு எதிரா? மணவாடுக்கு எதிரா. ஏன் அப்படி சொல்றாங்க? காரணங்களை சொல்றாங்க. இவங்க தான் முட்டாள்தனமா RSS கதையை சொல்றாங்க. RSS கதையை சொல்றதா இருந்தா 99ல சீட்டு கொடுத்துருக்க கூடாது. எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபியில கடந்த 15 வருடங்கள்ல வேணா RSS அல்லாதவர்கள் உள்ள வந்திருப்பாங்க, அதுல எந்த தப்பும் இல்லை, பறந்து விரிஞ்சு வளர்ந்து வந்தோம், அதனால அவங்கள கூப்பிட்டு வந்தோம். ஆனால் அதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாரும் RSS தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அடுத்தது இங்க தமிழகத்துல தமிழக வெற்றி கழகம் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது மாநாடு போட்டிருக்காரு. அந்த மாநாடை எப்படி பாக்குறீங்க? இந்த முதல் மாநாடுக்கு எவ்வளவு கும்பல் வந்ததோ அதே அளவுக்கு அந்த கும்பல் வந்திருக்கு. அதுவும் குறிப்பா இளைஞர்கள் பட்டாளம் வந்திருக்காங்க. அந்த கும்பலையும் கூட்டத்தையும் அவர் பேசின பேச்சையும் தமிழகத்துல ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்ல, ஒரு விஷயம் நான் ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறேன். விஜய் கூட்டணி வைத்தாலும் கூட்டணி வைக்காவிட்டாலும், நேத்துக்கு அவர் சிங்கம் கதை சொன்னது அந்த நொந்து போனதுலதான். தனியா இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்னு சொன்ன
அவர் கூட்டணிகளான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா கண்டிப்பா இங்க ஏடிஎம்கே பிஜேபி இன்டாக்டா இருக்காங்க, டிஎம்கேல இன்டாக்டா இருக்காங்க. அவருக்கு கூட்டணியில வர்றதுக்கான வாய்ப்புகள் பாமகவும் தேமுதிகவும் மட்டும்தானே இருக்கு.
ஒண்ணும் இல்லைங்க. நீங்க உங்க வீட்டுல புது கேலண்டர் மாத்தல, அதனால 2025 22ஆம் தேதி ஆகஸ்ட் எந்த கிழமைன்னு உங்களுக்கு தெரியல. ஜனநாயகம்ங்கிற படம் வர்ற வரைக்கும் அண்ணன் கூட்டணியை பத்தி எதுவும் பேச போறது இல்லை. ஜனநாயகம் படம் வந்து ஊத்தி மூடிடுச்சுன்னா ஒரு மாதிரி கூட்டணி இருக்கும், வந்து நல்லா ஓடிடுச்சுன்னா ஒரு மாதிரி கூட்டணி இருக்கும். அதனால அவர் வந்து அவர் தான் அமைதியா இருக்காரு. இவங்க யாரும் வந்து நாடி தோத்தோ நாடாம தோத்தோ எதுவுமே கிடையாது. நாத்தாக்கால இருந்து எல்லாருமே கூட்டணி விஷயத்தில், விஜயோட கூட்டணி விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் நேர்மையாவே சொல்றேன், விஜய் என்ன பண்ண போறாருன்றதை விஜய் அறிவிக்கல. அதுக்கு காரணம் சுயநலம். ஜனநாயக படம் ஓடுற வரைக்கும், ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவர் எதுவும் முடிவு எடுக்க போறதில்லை. இதை நான் ரொம்ப விவாதங்கள்ல சொல்லியிருக்கேன். நவம்பர் வரைக்கும் எல்லாமே டாக்டா இருக்கு, பிஜேபி அதிமுக டாக்டா இருக்கு, திமுக பல்லக்கு தூக்கிகள் அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் இந்த இத விஷயத்துல மட்டும், அதாவது விஜய் விஷயத்துல மட்டும் நவம்பர்ல தான் ஒரு தெளிவு வரும். அதை வந்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அவர் கூட்டணி அமைத்தாலும் கூட்டணி அமைக்காவிட்டாலும் கண்டிப்பா அவருக்கு வந்து 40+ பெண்களுடைய வாக்கு வந்து அவர் பக்கம் போவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. 25- இளைஞர்களுடைய வாக்கு அவர் பக்கம் போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, அஜித் குமார் விஜய்க்காக வாய்ஸ் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நடக்க போகுது எப்போ அவர் கூட்டணிங்கிற ஒரு மேட்டர் சொன்னதுக்கு அப்புறம் தேர்தலை சந்திக்கிற வரைக்கும். இப்ப நேத்திக்கு மாநாட்டுக்கு வருவோம். அங்க அவர் என்ன பேசுறாரு, அவர்கிட்ட கொள்கையை பத்தி கேட்டாங்க, அவருக்கு கோபம் வந்துருச்சு. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் இவர்களை காப்பாற்றுவேன், அவர்களை காப்பாற்றுவேன், இவர்களுக்காக போராடுவேன், அவர்களுக்காக போராடுவேன், அதெல்லாம் சந்தோஷம். எப்படி போராடுவேன்னு சொல்லு, எங்கிருந்து அவங்கள எங்க கொண்டு வர வைப்பேன்னு சொல்லு. எல்லாரையும் லட்சாதிபதி ஆக்குவேன்னா அப்ப கோடீஸ்வரன் எல்லாம் நஷ்டப்பட போறானா? தெளிவா சொல்லு, என்ன திட்டம் பண்ண போற, அவங்கள முன்னேற்றுவதற்கு உன்னுடைய திட்டம் என்னன்னு தான் நம்ம கேட்டோம், உன் கொள்கை என்னன்னு தான் கேட்டோம். அந்த கேள்வி அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவர் கூட கொஞ்சம் பெரியாரிஸ்ட் இருக்காங்க, நல்லா இருக்காங்க, இப்ப பாவம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்கட்டும். ஆனா அவர் எப்படி முடிச்சு விட்டு தான் போவாங்க. அந்த பெரியாரிஸ்டுக்கு இதெல்லாம் தெரியல, கொள்கைனா என்னன்னு தெரியல, சித்தாந்தம்னா என்னன்னு தெரியல, எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கோம்னு தெரியல. இப்ப ரஜினிகாந்த் வந்தாரோ வரலையோ, அரசியலுக்கு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா, நான் ஆன்மீக அரசியலை கொண்டு வருவேன் சொன்னாரா இல்லையா? அந்த ஒரே ரெண்டே வார்த்தை ஆன்மீக அரசியலுக்குள்ளேயே எல்லாம் அடங்கிருச்சு.
அரசியல் இருந்து ஆன்மீகத்தை தூக்கினாங்க, இலக்கியத்தில் இருந்து ஆன்மீகத்தை தூக்கினாங்க, இசையில் இருந்து ஆன்மீகத்தை தூக்கினாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் கடந்த 50 வருடமா இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணாங்க. அவர் வந்து ஆன்மீக அரசியல்ங்கிற வார்த்தையை சொன்னார். இவர் அதை மாதிரி எதையாவது பண்ணணுமா வேண்டாமா? எதுவும் சொல்லல. நான் பெண்களை நிலையை உயர்த்துவேன், ரிக்ஷாக்காரர்கள் நிலையை உயர்த்துவேன், ஆட்டோ ரிக்ஷாக்காரன் நிலையை உயர்த்துவேன். உயர்த்து எப்படி? அதுதானே கேள்வி. அதை அவர் சொல்லல. ரைட்டா? அப்புறம் இங்க வந்துட்டாரு பிரைம் மினிஸ்டர் மோடி சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு கேள்வி எல்லாம் கேட்கிறார். கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, மீனவர் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போயிடுங்கிறார். எனக்கு புரியல. அமர்க்களம்னு ஒரு படத்துல கண்ணாடியை திருப்பின உடனே ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி கச்சத்தீவை மீட்டு கொடுத்தா எப்படி மீனவர் பிரச்சனை சால்வ் ஆகும்? கச்சத்தீவு இவங்க என்ன பண்ணுவாங்க? இங்க இருக்கிறவங்க எல்லாம் நேரா போய் கச்சத்தீவுல போயிட்டு திருப்பி வந்துருவாங்களா? கருணாநிதி ஐயா சொன்னார்ல, மீனவர்கள் ஆசைப்பட்டு எல்லை தாண்டுகிறீர்கள், அதனாலதான் பிரச்சனை வந்ததுன்னு சட்டசபையிலேயே சொன்னாரு. அப்ப வந்து இவங்க கேட்கல. மீனவர்கள் அவங்க தொழில இருக்காங்க, கண்டிப்பா எல்லையை தாண்டத்தான் செய்வாங்க. எல்லையை தாண்டினா அடுத்த அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணும். ஆனால் அரெஸ்ட் பண்ணிட்டு படகையும் எடுத்துக்கிட்டு தூக்கிலையும் போட்டுட்டு அல்லது சுட்டு கொண்டுட்டு பண்ண வேலையெல்லாம் பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் செய்கிற துணிவு இலங்கைக்கு கிடையாது. செய்ய விட மாட்டாங்க. மீனவர்கள் 800 பேர் அங்க இருக்காங்களா, அவங்க திரும்பி வந்துருவாங்க. எல்லை தாண்டியவர்கள் இருக்காங்களா, திரும்பி வந்துருவாங்க. பாகிஸ்தானுக்கே ஒரு ஆளை தனியா அனுப்பிச்சு அவன் பிடிபட்ட உடனே பாகிஸ்தானுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, மோடி கிட்ட இருந்து அவன் நேரா ஒரு கீறல் இல்லாம வரணும், இல்லைன்னா நீ செத்த. அப்படியே கீறல் இல்லாம வந்தார். அதுதான் மோடி, அதுதான் பிஜேபி, அதுதான் மத்திய அரசு, ஆண்மை உள்ள ஒரு மத்திய அரசு. இப்போ இவர் வந்து என்ன சொல்ற, கச்சத்தீவை வீட்டு கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடியுது. எனக்கு புரியல. நீட்டை பத்தி இவருக்கு அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. 1,50,000 பேர் ஒரு ஒரு வருஷமும் நீட்டை எழுதுறாங்க. 2266 உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இதுவரைக்கும் கடந்த 4 வருடத்துல 2020 7.5% ஒதுக்கீடு கொண்டு வந்ததுக்கு பிறகு மருத்துவர்களாக சேர்ந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி சரித்திரத்திலேயே அரசு உயர்நிலை பள்ளியில இருந்தவங்க வந்ததில்லை. ஸோ நீட்டை பத்தி இவருக்கு தெரியுமா தெரியாலையான்னு தெரியல. கீழடியை பத்தி பேசுறாரு. கீழடியில யார் மறுத்தா? எந்த மத்திய அரசு மறுத்தது இவங்களுக்கு? ஐயா ஆவணங்களை கொடுங்க, மேட்டரை முடிப்போம்னு சொல்றோம். ரைட்டர் பிரபாகரனோட இன்டர்வியூ விஜய் படிச்சாருன்னு சொன்னா அவருக்கு என்ன புரியும் அப்படின்னா, கீழடியில் இருந்து கீழடியில் வைக்கப்பட்டிருந்த அந்த காட்சியகத்துல அந்த கண்காட்சியில 10% கூட கீழடியிலிருந்து எடுத்த பொருட்களை வைக்கவில்லை. உதாரணத்துக்கு உங்களை கார்த்தி புகழ்பாடும் கண்காட்சின்னு வச்சுட்டு உங்களோட ஒரே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மட்டும் வச்சுட்டு இவருடைய தாத்தா எவ்வளவு பெரியவர், இவருடைய அம்மா இவ்வளவு பெரிய, இவங்களோட கொள்ளு தாத்தா இவ்வளவு பெரியன்னு அவங்கள பத்தி எல்லாம் போட்டு அவர்களின் பையன் இவர் அப்படின்னு போட்டா எப்படி இருக்குமோ, நீங்க என்ன பண்ணீங்கிறது போடணுமா வேண்டாமா? கார்த்தி எதுக்கையா கண்காட்சி வச்சீங்க அதை சொல்லணுமா வேண்டாமா? 10% தான் இருக்குது. கீழடியில யார் துரோகம் பண்றா?
வள்ளுவத்தை 23 மொழிகளில் மொழிபெயர்த்து விட்டு உலகமெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய, பாரதியை கோட் பண்ணி உலகமெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய, புறநானூற்று பாடலை பாடக்கூடிய ஒரு பிரதமர் இருக்கிற இடத்துல கீழடியில அப்படியே மறைச்சிருவாங்களா? என்ன உளறல் இது? ஏதாவது தெரியுமா? மேப்ல கீழடினா எங்க இருக்குன்னா அது காட்ட தெரியுமா? காவேரி பூம்பட்டினத்தை இந்தியா புகழவில்லையா? அனிச்சநல்லூரை இந்தியா புகழவில்லையா? கீழடியில என்ன கொண்டு வந்திருக்கீங்க? காட்டு தொலைங்க, அதைத்தானே கேட்கிறோம். சும்மா கீழடி கீழடி கீழடின்னா வளருனா இந்த பெரியாரிஸ்ட் மாதிரி. இவ்வளவுதான் நம்ம வந்து இவர்கிட்ட பதில் சொல்லணும் நேத்திக்கு மாநாடு பொறுத்த வரைக்கும். மற்றபடி அவருக்கு கூட்டம் வர்றதுல ஆச்சரியம் இல்லை.
இல்ல இறுதியான கேள்வியா?
உண்மையிலேயே அந்த மக்கள், நான் இருந்த கடலூர்ல இருந்த முந்தானத்துக்கு கடலூர்ல பஸ் எல்லாம் டைவர்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கப்பா? மாநாடுக்காக. மாநாடு மதுரையில தான் நடக்குது. இல்லைங்க, இங்க இருந்து இத்தனை பஸ் போகுது, அதனால டிராபிக்கே மாத்திட்டோம்னு சொல்லி கடலூர்ல கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் டிராபிக்கை மாத்திட்டாங்க. எதுக்குன்னா கடலூர்ல இருந்து மதுரைக்கு மாநாட்டுக்கு போறாங்களாமா. சோ நேர்மையா தான் நடந்திருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு ஆதரவு உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனா உளறல் கண்டிப்பா கேவலமா இருக்கு. ஐயா, அந்த பெரியாரிஸ்ட் எல்லாம் தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் நேர்மையா பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குன்னு நம்ம சொல்லணும்.
இல்ல இறுதியான கேள்வியா, அவர் யாருக்கு ஸ்பாய்லரா அமைய போறாரு? யாரோட ஓட்டை அவர் வந்து கவர போறாரு?
இன்னைக்கு தேதிக்கு அவர் தன்னைத்தானே தான் ஸ்பாயில் பண்ணிக்கிறார். அதாவது அழகா அழகா தன்னுடைய வாக்குகளை வாங்கக்கூடியவர் நேர்மையா அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாருன்னா அவரால் முடியும். அன்பார்ச்சுனேட்லி திமுகவை டிட்டோ காப்பி பண்ணணும்னு நினைக்கிறார். ரெண்டாவது, அண்ணாதுரை ஐயாவுடைய திமுகவுக்கு திமுகவை எடுத்து செல்ல வேண்டும்னு நினைக்கிறார். அண்ணாதுரை ஐயாவுடைய திமுகன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து ஒரு 30% கலப்பு இருந்தாலும் 70% ஓரளவுக்கு நேர்மை இருந்தது. அதனாலதான் அந்த மனுஷனால அடைந்தால் திராவிட நாடு இல்லையல் சுடுகாடுன்னு சொல்லும்போது அதையிலிருந்து மறுதளித்துட்டு மேல வர முடிஞ்சது. இவங்க இன்னும் ஹெக்டேர் ஏக்கர் பிரச்சனையே இன்னும் ஒத்துக்கல. எல்லாருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுப்பேன்னு சொன்னதே தப்பாய் போச்சுங்க அப்படின்னு இவங்க யாரும் ஒத்துக்கவே இல்லை. அதுதான் இந்த கருணாநிதி ஐயாவுடைய திமுக. அண்ணாதுரை திமுகவுக்கு கொண்டு போகணுங்கிறத காட்டினால் நல்லதுங்கிறது அவருடைய எண்ணமா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி எண்ணமாக இருந்ததுன்னு சொன்னா அண்ணாதுரை ஐயாவுடைய திமுகல பெரியார் கிடையாது. ஏன்னா பெரியாரை எதிர்த்து தான் அவர் வரவே செய்யறாரு. சோ இந்த ஜோசியக்கார மாதிரி எல்லாருடைய போட்டோவும் போட்டு, Vijayakanth photo, Annadurai photo, MGR photo எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் யாரு தெரியுமான்னு கேட்கறதுக்கு பதிலா தயவு செய்து உங்களுடைய சித்தாந்தத்தை, உங்களுடைய கொள்கையை எதை செய்து மேல கொண்டு வருவேன் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. இப்ப பாமக போய் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பட்ஜெட் எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நிழல் பட்ஜெட் போட்ட 10, குறைஞ்சபட்சம் 20க்கு மேல போட்டிருப்பாங்க. ஒரு 10 பட்ஜெட் எடுத்து கொடுப்பாங்க. இதை தான் நான் கொடுத்தேன் அந்த சமுதாயத்துக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுமா? பட்ஜெட்டை படிக்கவாத உங்களுக்கு தெரியுமா?
அது இவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. ஸோ தயவு செய்து விஜய் அவர்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களை நீங்க தான் கெடுத்துக்கிறீங்க. நல்லா வர முடியும், தமிழ்நாட்டுல நல்ல நிலைமைக்கு வர முடியும். நேர்மையானவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் நல்ல ஆட்சியை தர முடியும். எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எம்ஜிஆர் தன்னுடைய ரசிகர்களை ஒரு பக்கம் வைத்து விட்டு, ரசிகர் மன்றத்தை ஒரு பக்கம் வைத்து விட்டு, அறிஞர் சபைன்னு ஒண்ணுத்த கரெக்டா வச்சுட்டு இருந்தார். யார் சொன்னாலும் ஃபர்ஸ்ட் கேட்பாரு, முடிவெடுப்பாரு. இந்த அறிஞர் சபை அப்படிங்கிறது மட்டும்தான் விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் நடக்காம இருக்கு. சோ தயவு செய்து வாங்க. நீங்க வந்தீங்கன்னா திமுக வாசஸ் தாவேக்கான்னு ஆகவே ஆகாது. தமிழ்நாடு 5 வருடம் ஒரு நாள் திமுக வைத்துக் கொண்டதே இல்லை, தூக்கி போட்டுரும். கண்டிப்பா அது வந்து அதிமுக பிஜேபி வாசஸ் தாவேக்கான்னு மாறும். அப்படி இல்லையா, இன்னைக்கு ஜார்க்கண்ட்ல இருக்கிற மாதிரி 3 கட்சிகள் அதிமுக, தவெக, பிஜேபி அப்படிங்கிறது தமிழ்நாட்டை உயர்த்துவதற்கான அத்தனை வேலைகளையும் ஒழுங்கா செய்யும். சோ தயவு செய்து நீங்களே உங்களுக்கு ஸ்பாய்லர் ஆயிக்காதீங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா குற்றம் கண்டுபிடிப்பதற்கான வேலையை திமுகவால செய்ய முடியும். அந்த கொடிக்கம்பம் விழுந்த உடனே அதை ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்க முடியும். அதிமுக மாநாட்டுல சோறு மிஞ்சின உடனே பாத்தியா எவ்வளவு சாப்பாடு மிஞ்சிருச்சு, இதை வைத்துக் கொண்டு 3 தலைமுறைக்கு 4000 பேர் சாப்பிட்டு இருக்கலாம் அப்படின்னு கதை விடுறதுக்கெல்லாம் திமுகக்கு தெரியும். அதிமுகவுக்கோ தாவேக்காக்கோ அது தெரியாது. அதனால தயவு செஞ்சு உங்களை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. அவ்வளவுதான் நம்ம அவருக்கு ரிக்வஸ்ட் பண்ண முடியும்.